Vishnu விஷாலுடைய தந்தை இடம் வாங்கி தருவதில் முறைகேடு செய்து விட்டதாக கூறி soori அவர்கள் காவல் நிலையம், நீதிமன்றம் வரை சென்று இருவரும் சண்டை போட்ட நிலையில தற்பொழுது மீண்டும் விஷ்ணு விஷாலுடன் இணைந்து soori அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருது. நடிகர் விஷ்ணு விஷாலுடைய நடிப்புல ஹீரோவாக அவர் அறிமுகமான வெண்ணிலா கபடி குழு படத்துல நடிகர் சூரியும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாரு. இதைத் தொடர்ந்து குள்ளநரி கூட்டம், ஜீவா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்னு பல படங்கள்ல விஷ்ணு விஷால் கூட இணைந்தும் காமெடியில கலக்கியிருந்தாரு. இருவருமே நெருங்கிய நண்பர்களாக இருந்த நிலையில விஷ்ணு விஷாலுடைய தந்தை மூலம் நிலம் ஒன்றை வாங்க soori முயற்சி செய்தார் அப்படின்னும், அப்போது சூரியுடைய பணத்தை விஷாலுடைய தந்தை அபகரித்து விட்டதாக கூறி soori அவர்கள் இது குறித்து காவல் நிலையத்திலையும் அதற்கு பிறகு நீதிமன்றத்திலையும் தொடர்ந்து புகாரும் கொடுத்திருந்தாரு. இந்த பிரச்சனை பெரிதளவில் வெடித்த நிலையில vishnu vishal soori மீதும் soori விஷ்ணு விஷாலின் தந்தை மீதும் மாறி மாறி புகார் கூறிய நிலையில பின்னர் இந்த பிரச்சனை குறித்து ஒரு தரப்பும் மீண்டும் மனம் விட்டு பேசி முடிவுக்கு கொண்டு வந்து விட்டதாக சமீபத்தில் vishnu vishal அளித்த பேட்டி ஒன்றில் எங்களுக்குள் இருந்த பிரச்சனை சுமூகமாக முடிந்து விட்டது, அதனால் நாங்கள் விரைவில் ஒன்றிணைந்த செய்தியை நாங்கள் அறிவிப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் தான் soori அவர்களை சந்தித்து பேசியதாகவும் vishnu vishal தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் சூரியுடன் தானும் தன்னுடைய தந்தையும் இருக்கும் புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காரு. இதுல வாழ்க்கையில சில குழப்பங்கள் நடந்தா அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். நாம் வாழப்போறது ஒரே ஒரு குறுகிய காலம்தான், இதுல பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்க நாங்க விரும்பல அப்படின்ற மாதிரியும் பதிவிட்டிருக்காரு. இவர்கள் இருவரும் ரொம்ப வருஷங்களா சண்டை போட்டு வந்த நிலையில தற்பொழுது இரண்டு நண்பர்களும் ஒன்று சேர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்னு பல ரசிகர்கள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விரைவில் இவர்களுடைய காம்போல ஒரு படமும் வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது.